மாயா சக்திகளையும் பயன்படுத்தி முருகன் மீது ஏவுகிறார். அவற்றை கந்த பெருமான் பொடி பொடிப்பாக்கி நிலைகுலைய செய்கிறார். ஆணவம் கொண்ட அஜமுகி கோர உருவத்தை பெரிதாக்கி தேவசேன படைகளை அழிக்க தொடங்குகிறார். இதற்கு மேலும் இவளை விட்டு வைத்தால் தன் படைகளுக்கு ஆபத்து என்று எண்ணிய முருகப்பெருமான் அவளை தன் வேலால் தலையை கொய்து வதம் செய்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது முருகப்பெருமான் சக்திவேல் முருகனுக்கு, ஞானுக்கு, தேவர்களின் சேனாதிபதி மணாளனுக்கு. ஹலோ, அங்க யார் பயிராட்டாங்க பாருங்க. வேல் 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 வெற்றி. ஹலோ, சக்திவேல் முருகனுக்கு. இப்பொழுது நமது பாலசுப்பிரமணிய சுவாமிகள் அர்ஜுனனுடன் யுத்தம் செய்ய போர்க்களத்திலே தயாராக சென்று கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது கஜமுகாசூரன் எம்பெருமான் முருகனுடைய வேலால் சம்ஹாரம் செய்யப்பட்டு விட்டார். இனி தாரகாசூரன் இந்த சூர சம்ஹாரம். வேல் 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 வெற்றிவேல் வெற்றிவேல் சக்திவேல் சக்திவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஆகம்பாடி உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். வெற்றி இந்த பக்கமே வழி விடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. வேல் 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 வேல். இப்பொழுது முருகனுடைய வேலினுடைய முருகனுடைய கையினால் சிங்கமுகா சூரன் சரணாகதி அடைந்து இப்பொழுது எம்பெருமான் முருகப்பெருமானிடம் யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லா சூரம் கொண்டிருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, தேவர்களின் சேனாதிபதிக்கு, தேவர்களின் சேனாதிபதிக்கு, வள்ளி வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது சூரபத்மன் எம்பெருமான் முருகனுடைய வேலுக்கு இரண்டு துண்டுகளாக மாறப்போகின்றான். வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எம்பெருமான் முருகன் கையினால் சூரபத்மன் இரு துண்டுகளாக கீழாகவும் மற்றொரு பாகம் சேவல் கோழியாகவும் மாறி முருகப்பெருமானுடைய பாதங்களிலே பணிந்து விட்டான். எம்பெருமான் முருகப்பெருமான் சூரபத்மனை தனது சேவலை கொடியாகவும் ஆக்கிக் கொண்டு அந்த சூரபத்மனுக்கு நற்கதியை அளிக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் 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 முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, தேவர்களின் சேனாதிபதிக்கு, வள்ளி மணாளனுக்கு.